இங்கே முத்தும் மீனாவும் அண்ணா அண்ணாமலையோட ஃப்ரெண்டு பரசுவோட மகளை போய் அழைச்சிட்டு வந்து வீட்டில் சேர்த்து வச்சிடுறாங்க. சேர்த்து வச்சுட்டு இனிமேல் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்காத, உங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சு ஆளாக்கியிருக்கிறாரு, அது மாதிரி இனிமேல் செய்யாதே, உனக்கு பிடிச்சி உனக்கு யாரை பிடிக்குதோ உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லு, சொல்லி பொறுத்திருந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு புத்திமதியெல்லாம் சொல்லிவிட்டு முத்துவும் மீனாவும் போகிறாங்க. போனதும் அவர் திருப்பி ப்ரௌன் மணி அங்கே வர்றாரு. அவங்க வீட்டுக்கு பூ பழம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வர்றாரு. சம்மந்தம் பேசுகிறாரு. பேசிட்டு என்ன பண்ணுறாரு, நான் நீங்கள் தான் இதை வந்து பரசு மாமா சொல்கிறாரு, நீங்கள் தான் நின்று செய்யணும் இந்த கல்யாணத்தை முன்னின்று, அதனால் என்ன என் தங்கச்சி பொண்ணு இதை நான் செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இங்கே முத்து என்ன பண்ணுறாரு, அந்த டிராஃபிக் போலீஸ் வந்து ஹெல்மெட் இல்லாமல் இதுக்கு போகிறாரு. அதாவது எங்கேயோ போகிறாரு, ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஃபோட்டோ எடுத்து எல்லாம் பண்ணி ஆன்லைனில் விட்டுறாரு. ஆன்லைன் அதாவது இதில் ஒன்று மீடியாவில் விடவும் அவன் அந்த ஆள் என்ன பண்ணுறான், அதை பார்த்துட்டு இது யார் விட்டதுன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது முத்து வாலண்ட்ரியாக வந்து அவரே சொல்கிறாரு, நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிறாரு. நீ திருந்தவே மாட்டியா, அடங்கவே மாட்டியா, நீ என் பக்கம் வந்துக்கிட்டே இருப்பியா மீண்டும் மீண்டும் அப்படிங்கும்போது, ஏன் சார் உங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா, நாங்கள் இதே வந்து ஹெல்மெட்டு போடாமல் போனால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா, நீங்கள் வந்து இது பண்ணுவீங்கல்ல அப்படிங்கும்போது அப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது அங்கே வந்து சீதா வர்றாங்க. சீதா வந்து என்ன மாமா இங்கே நிற்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை சீதா இவர் வந்து நாங்கள்லாம் போனால் ஹெல்மெட் இல்லாமல் போனால் ஆயரூவா ஃபைன் போடுறாரு, வண்டி இதில் இன்சூரன்ஸ் புக்கு இல்லைண்டா ஆயரூவா ஃபைன் பண்ணுற போடுறாரு. இப்போ இவரே பாரு சீதா இதுவும் போடலை, ஹெல்மெட்டும் போடலை, பைக் ஓட்டிகிட்டு ஃபோனும் பேசிட்டு போகிறாரு. அப்போ இவருக்கு என்ன ஃபைன் போடணும், ரெண்டாயிரரூவா போடணும்ல அப்படிங்கிறாரு. மாமா ரெண்டாயிரரூவா போடக்கூடாது இவருக்கு, இவருக்கு பத்தாயிரரூவா போடணும் மாமா. அன்னைக்கு நான் வந்து பைக் எடுத்துகிட்டு வந்தேன்னா பைக் எடுத்துகிட்டு வந்துட்டு ஃப்ரெண்டோட பைக்கு அவ விற்க போகிறேன்னு சொன்னால் அதை நான் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு ஓட்டி பார்க்க வந்தேன். உடனே இவர் எனக்கு ஆயிரரூவா ஃபைன் போட்டார். போட்டதும் இல்லாமல் என்கிட்ட காசு இல்லைன்னு சொன்னதுக்கு இவரே கொடுக்க போகிறாரு மாமா அப்படிங்கும்போது இந்த ஆள் என்ன பண்ணுறாரு, டிராஃபிக் போலீஸு மாமா மாமான்னு சீதா பேச முழிக்கிறாரு, திரு திருன்னு முழிக்கிறாரு. ஆமாம் இந்த ஆள் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு சீதா கிட்ட. அப்போ இதை உங்ககிட்ட நாங்கள் உங்கள் அவசியம் சொல்லணுமா அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லை நான் சீதாட்ட தான் கேட்டேன், சீதா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஏம்மா எங்கள் அம்மா வந்து ரொம்ப இது பண்ணாங்க, காப்பாற்றி இது பண்ணாங்க, அதனால் தெரியும். அப்போ உங்கள் அம்மா காப்பாற்றினவங்களுக்கே நீ ஃபைன் போட்டியா, அப்போ ரொம்ப ரொம்ப நீ நல்ல ஆள் தான் அப்படின்னு சொல்லும்போது, என்னுடைய வேலையை நான் செஞ்சேன், என் இடத்துல நீ இருந்தாலும் அதை தான் செஞ்சிருப்ப அப்படின்னு முத்துவை சொல்கிறாரு. அப்போ சீதா கிட்ட திருப்பி இங்கே கேட்குறாரு, இந்த ஆள் யாருன்னு. இது எங்கள் அக்கா வீட்டுக்காரருங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்லிட்டு, சரிங்க மாமா நான் போயிட்டு வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, முத்து என்ன பண்ணுறாரு, இப்போ எவ்வளோ சார் நீங்கள் ஃபைன் கட்டுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் ரொம்ப ஓவராக இல்லை உனக்கு, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ இது வந்து இவர் வந்து இதில் உணவும் எல்லாரும் வந்து ஃபோனில் பார்த்துட்டு எங்களையெல்லாம் எப்படி இது பண்ணார் இவர், அதாவது ஒரு மீடியாவில் பேட்டியே எடுத்துடுறாங்க. இவர் வந்து எங்களை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணார், நாங்கள் வந்து ஹெல்மெட் இல்லாமல் போனோம்டா அவ்வளோ பண்ணார், போனார், வந்தாருன்ட்டு எல்லா மக்களும் இவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு முத்து மேலே ரொம்ப கோவம் வருது இந்த டிராஃபிக் போலீஸ்காரருக்கு. இங்கே என்ன பண்ணுறாங்க, விஜயா வந்து எப்போதும் போல் டான்ஸ் கிளாஸ் கற்றுக் கொடுக்கறதுக்கு பார்வதி வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க சிந்தாமணி அங்கே கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டு மதிக்காமல் உட்காந்துருக்குறாங்க. அப்போ ரொம்ப திமிர பாரு இவளுக்கு, கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கா அப்படின்னு மனசுக்குள்ளேயே விஜயா நினச்சிக்கிட்டு, சிந்தாமணி நீங்களும் தான் சொல்கிறேன் போய் இது பண்ணுங்க, டான்ஸுக்கு இதுக்கு கிளாஸுக்கு வாங்க அப்படிங்கும்போது, நான் டான்ஸ் கிளாஸுக்கு வரல மாஸ்டர், நான் ஒன்று சொல்லிட்டு போகலான்னு பார்த்தேன், உங்களை அடக்கி ஆளுன்னு பண்ணிட்டா பார்த்தீங்களா உங்கள் மருமக அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாதமா மீனாவை பற்றி ஏற்றி விட்றாங்க சிந்தாமணி விஜயா கிட்ட. இதை பார்த்துட்டு பார்வதி பாவம் மீனா, மீனாவை பற்றி எவ்வளோலாம் ஏற்றி விட்றா, இவளும் வந்து அப்படியே நிற்கிறாள, சும்மாவே நிற்கிறா இந்த விஜயாவும். இதை பற்றி எங்கள் குடும்ப விஷயத்தை பற்றி எங்கள் பேசாதீங்க போங்க வெளியிலன்னு சொல்லாமல் இவ மா இவ பாட்டுக்கு இருக்கிறாளே, இதை எப்படி நம்ம மீனா கிட்ட சொல்கிறது அப்படின்னு பார்வதி இது யோசனை பண்ணுறாங்க. உடனே இவ என்ன பண்ணுறாங்க, இவங்க விஜயா என்ன பண்ணுறாங்க, நான் அவளை எப்படி அடக்கி ஆள்றேன்னு பாருங்கள், ஆமாம் ஆமாம் நீங்கள் அடக்கி ஆள்றது தான் தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. உடனே வீட்டுக்கு வர்றாங்க கோவமா, ஏ மீனா எனக்கு காப்பி கொண்டு வா, அது கொண்டு வா, இது கொண்டு வா. மீனாவும் முத்தும் மாறி மாறி தும்மிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் எங்களுக்கு தும்மலாக இருக்குது, நான் கிச்சனுக்கு போக முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ சுருதி சொல்கிறாங்க, நீங்கள் உடம்ப பாருங்கள் மீனா அப்படிங்கிறாங்க. அப்போ விஜயா கேட்குறாங்க, அப்போ எனக்கு யார் காஃபி கொண்டு வருவா? ஏன் ஆண்டி உங்களுக்கு காப்பியே போட தெரியாதா, எப்போ பார்த்தாலும் மீனா மீனான்ட்டு. ஏன் ரோஹிணி இருக்காங்கல்ல அவங்கள்ட்ட கேட்டானா, அவள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வர வீட்டு பொண்ணு, அவள் காஃபி இல்லாமல் போடுவா அப்படிங்கிறாங்க. ஏன் கோடீஸ்வர வீட்டு பொண்ணு காஃபி போட மாட்டாங்களா, நான் போட்டு கொண்டு தரவா? எம்மா தாயே நீ எதுவும் போட்டுறாதம்மா, பணக்கார பைத்தியத்துக்கு எவ்வளோ திமிரு பற்றியா காப்பி போட்டுக்கிறவா கொண்டு வந்து கேட்குது அப்படிங்கிறாங்க. விஜயா தன்னைத்தானே பேசிக்கிறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, மீனா சொல்கிறாங்க, தும்முனாலும் பரவாயில்ல மாஸ்க் போட்டுக்கிட்டு போய் எனக்கு காப்பி போட்டு வா. ஆமாம் ஏன் என் பொண்டாட்டி மட்டும்தான் உங்களுக்கு மா காப்பி போடணுமா, எங்கே உங்கள் ம மருமக நல்லா உங்கள் பிரியமான மருமக எங்கே, அவங்கள கூப்பிட்டு காப்பி போட சொல்லுங்க. ஏ மீனா வா வெளியில் நம்ம போயிட்டு வருவோம் அப்படிங்கிறார் முத்து. என்ன நான் சொல்ல சொல்ல கேட்காம போகிறீங்களா, இந்த மாதிரிலாம் இருந்தால் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. ஆமாம் இது கேட்டு கேட்டு எங்களுக்கு காதே புளிச்சு போச்சு, போ போ அப்படின்னு சொல்லிட்டு முத்து என்ன பண்ணுறாரு, வா மீனா அப்படின்னு சொல்லிட்டு வராரு. இருங்கங்க அவங்களுக்கு காப்பி போட்டு கொடுத்துட்டு வரேன், அவங்க போட்டுக்குவாங்க, அவங்களுக்கு தேவைன்னா அவங்க போட்டுக்குவாங்க, இல்லை அவங்க ம ரெண்டு மருமக வீட்டில் இருக்கு போட்டு வாங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லும்போது, திமிரில் போறியா நீ அப்படிங்கிறாங்க. ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு திரும்பி போகிறாங்க. தும்மிக்கிட்டே இருக்கிறாங்க, திருப்பியும் தும்முறாங்க. ஐயையோ உடனே சுருதி சொல்கிறாங்க, ஆண்டி இதோட வந்து நீங்கள் காப்பி குடிச்சிங்கன்னா அந்த தும்மல் உங்களுக்கு ஒட்டிக்கும், அப்புறம் உங்களுக்கு வைரஸ் ஃபீவர் வந்துடும் அப்படிங்கும்போது அவங்க அப்படியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆண்டி அப்படிங்கும்போது, அப்போ மீனா எனக்கு வேணாம் காப்பி வேணாம் நீ போ அப்படிங்கிறாங்க. அப்போ சுருதி சொல்கிறாங்க இப்படின்னு கையை காட்டுறாங்க, கையை காட்டுறாங்க, தம்ஸ்அப் காட்டுறாங்க. உடனே மீனாவும் புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, போயிடுறாங்க. இந்த தும்மல் வந்து உண்மையிலேயே விஜயா கொட்டிக்கிச்சு தும்மிக்கிட்டே இருக்கிறாங்க.